எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் சாதம் தான் நம்ம செய்ய போகிறோம். குக்கரில் ஈஸியாக எப்படி சட்டுன்னு செஞ்சிடலாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பாடு எப்படி சூப்பராக உதிரி உதிரியாக எவ்வளோ நீட் நீட்டாக அரிசி நமக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இது நான் வெறும் பாசுமதி அரிசியில் தாங்க நான் செஞ்சேன். குக்கரில் ரெண்டே விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். சரி, இதை எப்படி சட்டுன்னு செஞ்சிடலாம்னு சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு நான் மொதல் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரை வச்சுக்கிறேன். குக்கரில் இருக்க தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் ரெண்டு பிரிஞ்சி இலைகளை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மூணு பட்டையை நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கல்பாசி ஒரு மூணு சின்ன சின்னதாக அதை சேர்த்துக்கிறேன். நாலு கிராம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதான். ரெண்டு ஏலக்காவை சேர்த்துட்டு நான் நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். அது நீல நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. ஆறு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. வேறு இந்த பச்சை மிளகாவை தவிர வேறு இதில் காரம் நம்ம சேர்க்கலை. அதனால் நான் ஆறு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், நல்லா காரம் இருக்கிற பச்சை மிளகாவா. அதுக்கப்புறம் வந்து நான் கடல எண்ணெய் ஊற்றிக்கிறேன் இதை தாளிக்கிறதுக்கு. எப்போவுமே எண்ணெய் ஊற்றிட்டு மற்ற மசாலா பொருள் எல்லாத்தையும் நம்ம போட்டு வதக்கிறதுக்கு மொதல் எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் ஊ ஊற்றுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கடைசி வரையுமே இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல் போகிற வரையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு நான் ஒரு கை ஃபுல்லாக புதினா கொத்தமல்லி ரெண்டுத்தையும் சேர்த்து நான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு நான் நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன்ல, அதோட ஒரு ஒரு தக்காளி கம்மியாக ஒரு மூணு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து தக்காளி நம்ம அதிகமாக போட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புளிப்பு ஸோ வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், நமக்கு தக்காளி கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நான் உப்பு கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சாப்பாடுக்கு தேவையான மொத்த உப்புமே நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டில் தண்ணி ஊற்றி செக் பண்ணும் போது உப்பு பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். இது உப்பு வந்து நமக்கு எப்படி இருக்கணும்னா நல்லா சுருக்குன்னு இருக்கணும். அப்போ தான் நம்ம அரிசி போடும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உப்பும் காரமும் கரெக்டாக இருக்கணும். அதுக்கு நான் எப்போ செக் பண்ணுறேன்னு எப்போ செக் பண்ணணும்னு சொல்கிறேனோ அப்போ செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூடி வச்சு நம்ம வதக்கினீங்க அப்படின்னா தக்காளி நல்லா மசிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ அளவு பால் வந்து ஊற்றிக்கலாம், தேங்காய் பால். நான் இப்போ இந்த டம்ளரில் வந்து நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருந்தேன். அதில் இப்போ நாலு டம்ளர் அளவுக்கு நான் வந்து த தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கீங்கல்ல, அந்த பாலை இதில் சேர்த்துக்கோங்க. நாலு டம்ளர் சேர்த்துக்கோங்க. ரெண்டுக்கு நாலு கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக அந்த நுர பொங்கி வர்ற மாதிரி இருக்கும் அந்த தேங்காய் பால். அப்புறம் என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை தாளிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அரிசி ஊற வச்சிடறோம்ல, அதை நல்லா தண்ணி வடிகட்டி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு கொஞ்சம் ரொம்ப நம்ம கொதிக்க விடக்கூடாது. இது கொஞ்சோண்டு அந்த ஹீட் ஆகும் பார்த்திங்களா, ஆகி அப்படியே நுர அங்கங்கே நிற்கும் போது நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை மூடி வச்சு விசில் வைக்கணும். இப்போ இந்த சமயத்தில் வந்து ரொம்ப நம்ம போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரிசி உடஞ்சிரும். நம்ம அரிசி போட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ நம்ம உப்பு காரம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கணும். உப்பு வந்து நான் இப்போ கரெக்டாக இருக்கணும். அரிசி போட்டதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கணும். அரிசி போடுறதுக்கு முன்னாடி உப்பு வந்து நல்லா சுருக்குன்னு காரமும் சுருக்குன்னு இருக்கணும். இப்போ கரெக்டாக போட்டாச்சா? இப்போ நம்ம என்ன செய்யணும், மூடி வச்சு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் தான். இப்போ ஒரு விசில் வந்துச்சா, இப்போ இன்னொரு விசில் வந்தோன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு விட்டுருங்க. விசில் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. நான் இப்போ ஃபுல்லாக ரெஸ்ட்டு விட்டுட்டேன், சவுண்டு போயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி சூப்பராக அப்படியே உதிரி உதிரியாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். எப்போவுமே சூட்டோட கிண்டாதீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு விட்டுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நான் ஓப்பன் பண்ணோன்னே கிண்டும் போது லைட்டாக பிசு பிசுன்னு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் சாப்பாடு கட்டும் போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் நேரம் கழித்து நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக அரிசி உடையாமல் எவ்வளோ சூப்பராக சேமியா மாதிரி வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் ஒரு கிலோ நான் சேர்க்கலை, ஒரு ஒரு கிலோ அரிசிக்கு நான் செய்யலை. ஒரு கிலோ அரிசின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற டம்ளர் இருக்குது பார்த்தீங்களா, அரிசி படி, அதில் வந்து ஒரு மூணு படி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு கிலோ கணக்கு வரும். நான் வந்து அதில் ரெண்டே ரெண்டு படி தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற ரேஷியோ தான் இதில் நான் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.